ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தீபாவளி பண்டிகை வருது, அடுத்ததாக கந்த சஷ்டி எல்லாம் வருது. ஸோ அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கணும், கிரக விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வழிபாடு பண்ணுறதா எப்படி வழிபாடு பண்ணணும், ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மனதிலும் பல குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கடன் பிரச்சனை, குடும்ப தகராறு, வியாபார இழப்பு, தாமதம், காதல் தூரம், உடல் சோர்வு, பல திசைகளிலிருந்து பல சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டுமல்லாது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய கண்ணு, குலதெய்வ அருளின்மை போன்ற காரணங்களால் மன அமைதி குலையும். அதான் குலதெய்வ அருளின்மை அப்படின்னு என்ன, குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறது, அது முக்கியமாக இருக்கணும். அதே போல் பணியிடத்தில் புரிதல், பிழைகள் புரிதல், ஏதாவது ஒரு பணியிடத்தில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொத்து விஷயங்களில் தாமதம், சட்ட வழக்கில் சிக்கல்கள், குடும்ப உறவில் தடை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் நிதானமாக பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடியோ கால், ஒரு நார்மல் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் நெருங்கும் காலமாக கூட சில பேருக்கு இருக்கும். பணியில் சில பேருக்கு உயர்வும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, மாணவர்களுக்கு கவனம் திரும்பும் நேரம், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நாட்களுக்கெல்லாம் கூட குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். ஸோ எந்த சுவாமிக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அடுத்ததாக மேஷ ராசி முதல் மீன ராசி ராசி வரையிலான ஒவ்வொரு ராசிக்குண்டான பரிகாரம் நம்ம என்ன செய்யணும். கந்த சஷ்டி வருது, விரதம் இருக்கிறது, அமாவாசைக்கு நம்ம படையல் போடுறது, முன்னோர்களுக்கு எப்படி நம்ம செய்யணும், எல்லா விஷயங்களும் நம்ம இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்க. மேஷ ராசிக்காரர்களை ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சில திடீர் மாற்றங்கள், மன அழுத்தம், எதிர்பாராத தடைகள் உங்களை வந்து சோதிக்கலாம். திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, நல்லா தனியாக போய்கிட்டு இருந்தது, என்னையா திடீர்னு எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் சொற்கள் சிலரின் மனதை புண்படுத்தலாம். நீங்க பேசுற வார்த்தை சில பேரை ரொம்ப கஷ்டப்படுத்தும், கவனமா பேசுங்க. பணியில் தாமதம், குழப்பம், சின்ன சின்ன தகராறுகள், உடல் சோர்வு, தலைவலி, நெஞ்சு அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். கவனமா இருங்க.
குடும்பத்தில் யாரோ ஒருவர் மனதிற்குள் உங்களை பற்றி தவறாக நினைப்பதும் சாத்தியம். நம்மளை பற்றி யார் என்ன நினச்சிட்டு போனால் நமக்கு என்ன நம்ம இருப்போம். ஆனால் வெளியில் சொல்லாத அளவுக்கு நம்மளை பற்றி நம்மளை பற்றியே ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருப்பாங்க. யாரோ ஒருவர் மனதில் உங்களை பற்றி தவறான ஒரு நினைப்பதும் ஒரு சா இதுவாக இருக்கு. சிலர் நண்பர்கள் மூலமாக ஏமாற்றமும் சிலருக்கு கடன் அழுத்தமும் கூட இருக்கலாம். கவனமாக இருக்கணும். இந்த வாரம் நடுப்பகுதியில் அதிர்ஷ்டம் திரும்பும். பணியில் மேலதிகாரிகளின் பாராட்டு, வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பணம் வந்து சேரும். மாணவர்களுடைய கான்சன்ட்ரேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் திரும்பும். காதல் வாழ்க்கையில் புரிதம் மீண்டும் தோன்றும். திருமணமானவர்களுக்கு புதிய மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் பெரிய முடிவு ஒன்று எடுக்கப்படும். மேஷராசியில குடும்பத்தில் ஒரு இவ்வளவு நாள் பேசின்றது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். குடும்ப வாழ்க்கையில தொடக்கத்தில் சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் வார இறுதியில் குடும்ப ஒற்றுமை மீண்டும் ஏற்படும். பெற்றோர் முன்னோர்கள் ஆசிகள் நிறைய இருக்கும். பணியில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் அவசியம் உண்டு. முடிவில் நல்ல பலன்கள் கிட்டும். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். சொத்து பிரச்சனை தொடர்பானவர்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட கண்ணு அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையா இருக்கும். கொஞ்சம் பார்த்து இருக்கணும். தீய கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்கு வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றுங்க. மனதார சொல்லுங்க. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. நல்ல தெய்வம், அதிர்ஷ்டமான தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம். சண்முகர், சுப்பிரமணிய சுவாமி எல்லாமே. மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது முருகப்பெருமான் வழிபாடு, பால் அபிஷேகம், பனிரெண்டு தீபம் ஏத்துங்க. ஷட்கோண தீபம் போடுங்க, ஷட்கோண கோலம் போடுங்க, விரதம் இருங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்தால் உங்களுடைய ராசிக்கு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த கந்த சஷ்டி நாளில் ஒரு நாள் உண்ணா விரதம் மாதிரி உண்ணாமல் இருப்பது விரதம். உண்ணா விரதம்ங்கிறது பொதுமக்கள்லாம் வந்து ஒரு ஏதாவது ஒரு போராட்டத்துக்காக இருக்கிறது உண்ணா விரதம். சாப்பிடாம ஒரு நாள் முழுக்க இருக்கிறது, இருந்து தன்னுடைய சில நிலைகளை வெளிப்படுத்துவது அப்படிங்கிறது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்திற்காக இருக்கக்கூடிய உண்ணாவிரதம். சில பேர் உப்பில்லாத சாப்பாடு சாப்பிடுவாங்க. சில பேர் அந்த உண்ணாவிரதம்ங்கிறது காலையில் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் ஆற வரைக்கும் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் உண்டு. வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சுட்டு இருப்பாங்க. சில பேர் வெறும் பால் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த விரத வழிபாடு அப்படிங்கிறது மேஷ ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்க பிறந்த கிழமையில விரதம் இருந்தால் அது உங்களுக்கு சிறப்பு. கந்தசஷ்டி ஆறு நாள் விரதம், அதுல நீங்க பிறந்த கிழமையில முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் எல்லாமே உங்களுக்கு வரும். ஆறு படை வீட்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு படை வீடு கண்டிப்பாக நீங்கள் தரிசனம் பண்ணுங்க நேரம் கிடைக்கும் பொழுது. அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களால் போக முடியல பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் முருகன் தான். நீங்கள் ஏதாவது ஒரு முருகன் ஸ்தலத்துக்கு போயிட்டு முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து மனதார பால் அபிஷேகம் பண்ணுங்க. வாங்கி கொடுத்து கிட்ட இருந்து பால் அபிஷேகம் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஷேர் மார்க்கெட் தொடர்பான நல்ல செய்திகள் எல்லாமே இருக்கும். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில பேருக்கு கொஞ்சம் மன நெருக்கடியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது திருமணம் சில பேருக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சற்று எதிர்பாராத நல்ல செய்திகள் சில விஷயங்கள்லாம் வந்து சேரும். ரிலேஷன்ஷிப் தொடர்பான சில விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். படிப்பு ஓரளவு நன்காக இருக்கும். பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னே விரதம் இருந்து பெண்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சொத்து தொடர்பான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். சில சொத்துக்களில் வில்லங்கம் இருக்கும். ஸோ சொத்து வாங்குறவங்க கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு வாங்குறது சிறப்புடையதாக இருக்கும். எப்போதுமே சொல்லக்கூடிய வழிபாடு நிறைய பண்ணுங்க. அதே போல ஓம் சௌம் சரவண பவாய நமஹா, ஓம் சௌம் சரவண பவாய நமஹா, ஓம் சௌம் சரவண பவாய நமஹா வெற்றிக்கான மந்திரம், மேஷராசி வெற்றிக்கான மந்திரம். இதை நீங்க சொல்லுங்க, வாழ்க்கையில சிறப்பா இருங்க. சுபம், வாழ்க வளமுடன்.